பணி நிரந்தரம் கோரி தூய்மை பணியாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதை தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை மாநகராட்சி ஆணையர் வீட்டை தூய்மை பணியாளர்கள் தற்பொழுது முற்றுகையிட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் உள்ளார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது சென்னை மாநகராட்சி ஆணையர் வீட்டை தூய்மை பணியாளர்கள் முற்றுகையிட்டுள்ளனர். அது குறித்த விவரங்களை வழங்கலாம் ராஜேஷ்.
அஸ்வினி வணக்கம். தொடர்ச்சியாக தனியார் மயமாக்குதலை கைவிட வேண்டும், அதே போல பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மண்டலம் 5 மற்றும் 6 சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக 150 நாட்களுக்கு மேலாக அவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் எங்களுடன் பேச வேண்டும் என்று அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்தில் அமர்ந்து அவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து ரிப்பன் மாளிகை அங்கும் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதே போல அண்ணா அறிவாலயம், திமுகவினுடைய தலைமை அலுவலகமான தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்திலும் சாலையில் அமர்ந்து சாலையில் படுத்தும் தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சென்னை பெருநகர மாநகராட்சி ஆணையரினுடைய இல்லத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்காலிகமாக அந்த தற்காலிக தனியார் மயமாக்குதலை கைவிட வேண்டும், அதே போல பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், இந்த இரண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இது தொடர்பாக முதலமைச்சர் தங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று அவர்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட கைது செய்யப்பட்டவர்கள் கண்ணப்பர் திடல், சமுதாய நலக்கூடங்கள் உள்ளிட்டவைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது பலர் மயங்கி விழுந்திருந்த கூடிய சூழ்நிலையில் அதையும் பொருட்படுத்தாமல் தற்பொழுது இங்கு கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையருடைய இல்லத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் வந்து தங்களை சந்தித்து தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த பணி நிரந்தரம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அங்கு குவிந்திருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை கைது செய்வதற்காக காவல் வாகனம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வலுக்கட்டாயமாக அவர்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அஸ்வினி.
விரிவான தகவலுக்கு நன்றி ராஜேஷ்.
கண்ணு கதற முடியல, எங்களால் குமர முடியல, அவ்வளோ வேதனையில் இருக்கிறோம் நாங்கள். இதுக்கு நம்ம கமிஷன்.
5 மாதங்களாக எந்த உணவும் இல்லை, வாடகை வீடுகளில் இருக்கிறோம், வீடுகளுக்கு பணம் செலுத்த முடியவில்லை, அதே போல ஆதாரம் தங்க வைக்க முடியவில்லை என்று பல்வேறு பிரச்சனைகளை சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆகவே இவர்களுடைய பிரச்சனைகளை அரசு அழைத்து பேசாமல் அமைதியாக இருக்கிறது என்பதுதான் தற்பொழுது கேள்வி எழுப்பியிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் போராடுபவர்களை கைது செய்கிற காவல்துறை அழைத்து பேசுவதற்காக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் இருக்கிறார், சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் இருக்கிறார், அதே போல சென்னை மாநகராட்சியுடைய முழு கட்டுப்பாடு என்பது அமைச்சர் கேள்வி இருக்கிறார், வருவாய்த்துறை அமைச்சர் மாநகராட்சி எல்லாம் அவருடைய துறையில தான். ஆகவே அவர் அழைத்து பேசியிருக்கலாம், சென்னை மாநகராட்சியுடைய மேயர் பிரியா அழைத்து பேசியிருக்கலாம். ஆனால் யாரும் பேசாத விட்டதன் விளைவாக தொடர் போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். ஆகவே அரசு இந்த பிரச்சனையை பேசி தீர்க்காமல் விடுப்பது
போராட்டம். 6 மாசமா நாங்க போராடிட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட மனசு இறங்கலையா? ஐயா அவர்கள் வந்தா மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். பதில் சொல்லியே ஆகணும்.